வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன்ங்க. இன்னைக்கு நம்மளோட எஸ்கஸ் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, உத்தியோகம் பார்க்கக்கூடிய வாழ்க்கை துணை யாருக்கு அமையும், அதாவது ஜாதக அடிப்படையில வேலைக்கு செல்லக்கூடிய அந்த வாழ்க்கை துணை யாருக்கெல்லாம் அமையும்னு பார்த்துட்டு வருவோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் பாக்குறீங்க, இல்ல தொடர்ந்து வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த சப்ஸ்கிரைப் பண்ண என்னை கிளிக் பண்ணுங்க. கூட பெல்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் தர வீடியோஸ் ஆன்லைன்ல உடனே உடனே வந்துகிட்டே இருக்குங்க. நீங்க எப்போ வீடியோ பார்த்து பார்த்து ரசிக்கலாங்க. அதே மாதிரி இந்த வீடியோஸ் மேலான கருத்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, நம்ம லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பயிற்சி பலனும் கொடுத்துருக்காங்க. கிரக பயிற்சி பலன் கொடுத்துருக்காங்க. ராகு, கேது, சனி பகவான் அனைத்து பயிற்சி பலனும் நம்மளோட சேனல்ல இருக்கு, எடுத்து பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல வந்து புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு கொடுத்துருக்கேன், தமிழ் புத்தாண்டு கொடுத்துருக்கேன், அதுக்கு பரிகாரத்தோட கொடுத்துருக்கேன், எடுத்து பாருங்க. இப்ப வாங்க, உத்தியோகம் பார்க்கக்கூடிய வாழ்க்கை துணை யாருக்கு அமையும் தெளிவா பார்ப்போங்க. அதாவது நம்ம வந்து வாழ்க்கை துணைன்னு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஏழாம் பாகம் தான் எடுத்து பார்ப்போம். இங்கேயும் அதே ஏழாம் பாகம் தான் நம்ம பார்க்க போறோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா 7க்கு 10, புரியுதா? ஏழாம் பாவகத்துக்கு 10ஆம் பாகம், அதாவது அதுக்கு தொழில் காரணம் வரக்கூடியது உங்களுடைய நான்காம் பாவகம். 7க்கு 10 இந்த நான்காம் பாவகத்து வந்து உங்களுக்கு வலுவா அமர்ந்திருக்குன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய வாழ்க்கை துணைவர் அமைவாங்க. அதாவது உங்களுடைய லக்னம், புரியுதா? உங்க லக்னத்துக்கு ஏழாம் பாவம், அந்த ஏழாம் பாவத்துக்கு யாரு காரகத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். அந்த கிரகம் வந்து உச்சமோ ஆட்சியோ நட்பு நிலையில இருக்கணும். நீச்சமாக கூடாது, அஸ்தங்கமாக கூடாது. ஏன்னா அதிபதி முக்கியம் இல்லையா? வீடு கொடுத்தா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், புரியுதா இல்லையா? ஸோ அப்போ அந்த வீடு கொடுத்த நிலை, புரியுதுங்களா? நல்ல நிலை இருக்காரு வீடு கொடுத்தவங்க. அடுத்தபடியே அந்த பாவகத்துக்கு 10ஆம் பாவகம், புரியுதா? இந்த ஏழாம் பாவத்து 10ஆம் கூட உங்க நான்காம் பாவகம், உங்க நான்காம் பாவகம் நன்றாக இருக்கு, நல்லா வலுவான கிரகம் அங்க அமர்ந்திருக்குன்னா உங்களுக்கு நிச்சயமா நான் சொல்றேன், லைஃப் பார்ட்னர் வேலைக்கு போவாங்கங்க. வேலைக்கு போகக்கூடிய எண்ணம் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில ஒருவர் சம்பாரிச்சு குடும்பத்தை பார்க்கணுங்கிறது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நமக்கு பொருளாதார தேவைகள் நிறைய இருக்கு. வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், லைஃப்ல செட்டில் ஆகணும். அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கான படிப்பு செலவு, அந்த குழந்தைகளை வளர்க்கறதுக்கு பராமரிப்பு செலவுன்னு எடுத்து பார்க்கும்போது இப்போ உள்ள விலைவாசியில ஒருத்தர் சம்பாதிச்சு குடும்பத்தை பார்க்கணுங்கிறது சாத்தியக்கூறுக்கள் கிடையாது. முன்னாடி இருந்தாங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து கிராமப்புறங்கள்லயும் சரி, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் வேலைக்கு போகணும், பெண்கள் வந்து வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து வேலைக்கு போறது வந்து குடும்பத்துக்கு வந்து ஒரு இழிவான செயல்னு நினைச்சாங்க. இன்னும் சில பேர்லாம் சொல்லுவாங்க, உனக்கு குடும்பத்தை சம்பாதிச்சு போட முடியல, உனக்கு எதுக்குப்பா கல்யாணம் சொல்லி இன்னும் கேட்பாங்க சில கிராமப்புறங்கள்ல. உனக்கு சம்பாதிக்க துப்பு இல்ல, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்பாங்க. இந்த இப்படியே சொல்லுவாங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. அதாவது ஆனா பிறந்தா உத்தியோகம் பார்க்கணும், உத்தியோகம் புருஷ லட்சணம். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில புரியுதுங்களா, நம்மளுடைய தேவைகள் அதிகமாயிடுச்சு, எக்ஸ்பான்சிவ் அதிகமாயிடுச்சு, புரியுதுங்களா? அப்போ இந்த காலகட்டத்துல ஒருத்தர் சம்பாரிச்சு வந்து குடும்பத்தை ரன் பண்றது ஒரு இயலாத சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது ஆணுக்கு நிகராக பெண்கள் எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க, இது வரவேற்கத்தக்கதாக தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்துல இது வந்து எனக்கு ஜாதக ரீதியில எப்படி சார் எனக்கு துணையை அமைன்னு எடுத்து பார்க்கும்போது நம்ம வந்து இந்த 7ஆம் இடத்துக்கு 10ஆம் இடம் அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஈஸியா புலப்பட்டு போயிடுங்க. இதுலயே சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து இந்த பர்மனண்டா வேலை செய்யற எனக்கு மனைவி கிடைப்பாங்களா சார்னா, அதாவது இந்த 7க்கு 10 சொல்லக்கூடிய இந்த 7ஆம் அதிபதி நல்லா வலுவா இருக்காரு, கூடவே 4ஆம் அதிபதி நல்லா வலுவா இருக்காரு. இப்ப 4ஆம் இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், குரு ஆட்சி உச்சமாயிருக்காருன்னா கண்டிப்பா அவங்க வந்து நிரந்தர பணியில இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை துணை அமைக்கிறதுக்கு 99.9% வாய்ப்புகள் இருக்குங்க உங்க ஜோதிட அடிப்படையில. அதே மாதிரி உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்போ ஒரு துலாலக்கணம் எடுத்துக்கோங்க. துலாலக்கணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4ஆம் அதிபதி யார் வருவாங்க? செவ்வாய் வருவார். அப்ப 7ஆம் அதிபதி மேஷம் வரும். அப்ப அங்க அதிபதி மேஷம் தான். இங்க 4ஆம் இடத்துல நமக்கு யார் உச்சமாகறாங்க? செவ்வாய் உச்சமாகிறார் இல்லையா? இங்க 4ஆம் இடம் என்ன வரும்? துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம். மகரத்துல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். கரெக்டா? இங்க செவ்வாய் என்ன பண்றாரு? உச்சமாகிறார். அதே சேம் டைம்ல 7ஆம் அதிபதி யாரு? மேஷம். அப்ப அங்க செவ்வாய் இருக்கார். அப்போ இந்த துலாலக்கணக்காரங்களுக்கு இப்போ இங்கே இவர் பாத்தீங்கன்னா பாவத் பாவதி விதியும் இங்க அப்ளிகபிள் ஆகும். அப்போ இவருக்கு வரக்கூடிய அந்த மனைவிங்கிறவங்க பாத்தீங்கன்னா நல்ல வேலையில கம்பல்சரி இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இங்க இருக்குங்க. அதே மாதிரி நிரந்தர வேலை இருக்கிறது இங்க அமைப்பு. ஏன்னா இங்க 4ஆம் அதிபதி உச்சமாகிறாரு இல்லையா? நிரந்தரமான வேலை, புரியுதா? அது அரசு வேலையாகவும் இருக்கலாம், இல்ல வந்து தனியார் நிறுவனத்துல மிகப்பெரிய ஒரு வேலையை அந்த அவங்க வேலை பணி செய்யற அமைப்பு இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. உடனே அடுத்த ஒரு கேள்வி வரும், சார் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கு பிறகு சில பேர் டக்குன்னு கோடீஸ்வரர் ஆகிறாங்க, பணக்காரங்க சார், அது எப்படி சார்? அடுத்துக்கு நம்ம எதை பார்க்கணும்னா 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், 7ஆம் இடத்துக்கு தனஸ்தானம் என்ன? 8. அப்போ 8ஆம் அதிபதி எல்லாம் வலுவா இருக்காரு. இந்த 8ஆம் அதிபதி நல்ல நிலையில இருக்காரு. இந்த 8ஆம் அதிபதி வந்து நல்ல நிலையில இருக்காரு, 8ஆம் அதிபதி நல்லா இருக்காரு. அப்போ திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணைங்கிறது வந்த பிறகு வாழ்க்கையை முன்னேறுங்க. எப்படி சார்னா பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த தொழில் காரகத்தாங்கிறது சனி பகவான் இல்லையா? இந்த சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருன்னா அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு வேலை கூடிய மனைவி தான் அமைவாங்க. புரியுதா? ஏன் நான் 7ஆம் இடத்துல சொல்றேன்னா, இந்த 7ஆம் இடத்துல சனி வந்து தொழில் காரகத்துவம். இவர் 7ஆம் இடத்துல இருந்தாவே திக்பலம் தான் இவருக்கு. இருக்காருன்னா வாழ்க்கை துணை வந்து நல்ல ஒரு பணியில இருப்பாங்க. கண்டிப்பா நீங்க உங்களோட கம்மாசுக்கு தெரியப்படுத்த யாருக்கெல்லாம் 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, சனி பங்கமாகாம இருக்கணும், அது மைண்ட்ல வச்சுக்கோங்க. சனி பங்கமாகாம இருக்காங்க, உங்களோட வாழ்க்கை துணை எப்படி இருக்காங்கன்னு எனக்கு வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன், பெண்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய். இந்த சுக்கிரனை வலுவா இருக்காருன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து வரக்கூடிய துணை வந்து பாத்தீங்கன்னா வந்து வேலை செய்யற துணையா இருப்பாங்கங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எடுத்து பார்க்கும்போது செவ்வாய் பகவான், இந்த செவ்வாய் பகவான் பங்கமாகாம நல்ல நிலையில இருந்தாலும் பாத்தீங்கன்னா வரக்கூடிய கணவர் வந்து உத்தியோக நிலையில இருப்பாங்கங்க. இந்த 8ஆம் இடத்துல இருக்க அதிபதி பாத்தீங்கன்னா நல்ல நிலையில இருக்காரு, பங்கமாகல, கூட சுக்கிரன் நல்லா இருக்காருன்னா இவங்களுக்கு வரக்கூடிய துணை பாத்தீங்கன்னா வந்த பிறகு வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டிப்பா இருக்குங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய வாழ்க்கை துணை அமையும் நம்ம தெளிவா பார்த்தாங்க. நம்ம வரக்கூடிய காலகட்டத்துல இந்த 7ஆம் பாகம் வச்சு நிறைய நம்ம பேசுவோங்க. அதே மாதிரி நம்ம SK Astrology நீங்க ஜாதகம் பார்க்கணும், திருமணம் பொருத்தம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும், பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. எப்போ வேணாலும் நம்ம கனெக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க.